ம், ம்.
ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, ஈரோடு கூட்டத்தில் விஜய் வந்து திமுகவை எதிர்த்து பயங்கரமாக பேசினார்ல, அந்த தீய சக்தி தீய சக்தின்னு பேசினார்ல, அதன் பிறகு இவர்கள் எடுத்த முடிவு தான் இந்த படத்தை பத்தாம் தேதி எடுத்துட்டு வந்து ஜனநாயகனை மொத்தமாக காலி பண்ணணும் அப்படிங்கிறது.
ம். ம், ம், ம். ஆ, தீய சக்தி ஆ, ஆ. முடிவு தான். ஆ. ஓகே.
இது வந்து சிவகார்த்திகேயனின் ஒப்புதலோடு நடந்தது அப்படிங்கிறது தான் உண்மை.
ஓகே. அவரு எதிர்பார்த்திருக்காரு. அவருக்கு ஏத்த மாதிரி இந்த சம்பவம் நடந்ததுனால ஓகே ப்ரொசீட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. சார் அடுத்தபடியா சார் இந்த ஆடியோ லான்ச் மேட்டரை எடுத்துப்போமே, இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஒரு அரசியல் இருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அவரோட ஆடியோ லான்ச் நடக்கும்போது இங்க ஆடியோ லான்ச், ட்ரெய்லர் அவரோட ட்ரெய்லர் நடக்கும்போது இங்க ஆடியோ லான்ச், எல்லாமே பேலன்ஸ்டா போகுது. ஒன்றும் இல்லை, போன மாசம் கூட இதை நீங்க பண்ணிருக்கலாம், இந்த வாரம் படம் ரிலீஸ், எல்லாருமே அவர் விட்டா நானும் விடுறேன்றது இது என்ன மாதிரியான ஒரு மனநிலைன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அதை தாங்க நான் திருப்பி திருப்பி நம்ம சுட்டி காட்ட விரும்புவது அதுதான். சிவகார்த்திகேயன் வந்து மேடையில் பேசுறது எல்லாமே பொய். அவருக்குள் வந்து ஒரு நோக்கம் இருக்குது.
ஆ. ஓகே.
அவருடைய நோக்கம்ங்கிறது என்னன்னா, விஜயினுடைய கடைசி படத்தை என்னோட படம் காலி பண்ணிடுச்சு, விஜயினுடைய கடைசி படத்தை என்னுடைய படம் வெற்றி கொண்டது.
ம். ம்.